Hidimbi Mahabharata த்தில் வரும் ஒரு Rakshasi. இவள் இடும்பன் என்ற அரக்கனின் சகோதரி. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது இடும்பன் தன் சகோதரி இடும்பியை பாண்டவர்களைக் கொன்று இறைச்சியாக்கி வருமாறு அனுப்பினான். Hidimbi அங்கு சென்று பாண்டவர்களில் ஒருவரான மாவீரன் பீமனைக் கண்டு அவன் மீது காதல் கொள்கிறாள். ஒரு அழகான பெண்ணின் உருவம் எடுத்து பீமனை அணுகினாள். Hidimbi நீண்ட நேரம் திரும்பி வராததால் இடும்பன் கோபத்துடன் பீமனைக் கொல்ல வருகிறான். பீமனுக்கும் இடும்பனுக்கும் நடந்த சண்டையில் பீமன் இடும்பனைக் கொல்கிறான். Hidimbi தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு பீமனிடம் மன்றாடினாள். பீமனும் இடும்பிக்கு குழந்தை பிறந்தவுடன் அவளை பிரிந்து சென்று விடுவதாக ஒரு நிபந்தனையுடன் அவளை திருமணம் செய்தான். பீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த மகன்தான் மாபெரும் வீரனான Ghatotkacha. வனவாசம் முடிந்த பிறகு பீமன் நிபந்தனைப்படி இடும்பியையும் கடோத்கஜனையும் பிரிந்து சென்றான். Mahabharata போரில் Ghatotkacha போரிட்டு மாண்டான். இறுதியில் Hidimbi தனிமைப்பட்டு வனவாசம் சென்றாள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.